மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவும் AVM சரவணனின் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் தந்தையின் பெயரை காப்பாற்றியவர் சரவணன் என்றார்.
கலை உலகிலே நான் நேசித்து பழகிய ஒரு சில நண்பர்களில் AVM Saravanan அவர்களும் ஒருவராவார். ஒரு நாளும் நான் அவரிடம் அரசியல் பேசியதில்லை, அவரும் என்னிடம் அரசியல் பேசியதில்லை.
மறைந்த AVM சரவணனின் உடலுக்கு இயக்குநர் வசந்த், ஒளிப்பதிவாளர் PC Sriram, தயாரிப்பாளரும் நடிகருமான சித்ரா லட்சுமணன், நடிகர் மோகன்ராம் உள்ளிட்டோர் அஞ்சலி செலுத்தினர். பண்பு கடமையின் மறு உருவமாக AVM Saravanan வாழ்ந்ததாக அவர்கள் அனைவரும் தெரிவித்தனர்.
இந்த பண்பாளர், பண்புன்னா என்னங்கிறதுக்கு ஒரு உதாரணம் அவர். அதாவது நான் டைரக்டாக ஏவிஎம்ல படங்கள் டைரக்ட் பண்ணதில்லை, ஒரு தடவை பண்ணுற மாதிரி பேசி பண்ணலை. ஆனாலும் என்னோட ஒரு ஒரு படத்துக்கும் நான் 3 தடவை 4 தடவை நேஷனல் அவார்டு வாங்கும் போதும் ஒரு ஒரு நேஷனல் அவார்டுக்கும் ஒரே ஒரு கடிதம் தான் வரும். அது AVM Saravanan சார்ட்டன் தான் வரும்.
நான் வளர்ந்த வீடு இது. எத்தனையோ வருஷமாக நான் இங்கே தான் இருந்திருக்கேன். இப்போ 10 வருஷமாக இங்கே தான் செட்டு போட்டு நான் பல விளம்பர படங்கள், திரைப்படங்கள் இங்கே தான் எடுத்திருக்கேன். இது என் வீடு தான் அது. காத்தால 8 மணிக்கு வந்தால் ராத்திரி 9 மணிக்கு தான் போவேன். சரவணன் சார் என்னை கூப்பிட்டு ஒரு சின்ன ஷார்ட் ஃபிலிம் பண்ண சொன்னார். பெண் குழந்தைகள் பற்றி முக்கியத்துவம். அந்த நாள் எனக்கு மறக்க முடியாத நாள்.
ஒரு தயாரிப்பாளர் எப்படி படங்களை திட்டமிட வேண்டும், கதை விஷயத்தெல்லாம் எந்த அளவுக்கு பங்கு பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஒரு உதாரணமாக இருந்தவர் அவர். அவருடைய மறைவு தாங்க முடியாத ஒன்று.
ரொம்பவுமே பணிவு அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு உதாரணம்னா அவர்தான். யாரு அது என்ன போல ஒரு நடிகரா இருக்கலாம், இல்ல சூப்பர் ஸ்டார் ரஜினி சாரா இருக்கலாம். அவர் ரூமுக்கு யார் வந்தாலும் உட்கார்ந்திருந்து அவருடைய இருக்கையிலிருந்து வந்து உட்காருங்கன்னு சொல்ல மாட்டார். வந்து எழுந்து நின்று வணக்கம் சொல்லிட்டு தான் நம்மளை உட்கார வச்சுட்டு தான் அவர் உட்காருவார். அந்த அளவுக்கு அவர் ஒரு எல்லாருக்கும் ஒரு மரியாதை, சமத்துவம், இதெல்லாம் அவர் ஒரு வாழ்க்கை முறையாக அவர் கையாண்டார்.
AVM சரவணனின் உடலுக்கு முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அஞ்சலி செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் பண்போடு நடந்து கொள்பவர் சரவணன் என கூறினார்.
அந்த பணிவன்போடு எவ்வளோதான் கோடீஸ்வரன் வந்தாலும் சரி, எப்பேற்பட்ட ஒரு திரைப்பட தயாரிப்பாலும் சரி, அடக்கம், பணிவன்பு நம் வாழ்க்கை முறை, பணிவன்பே நம்முடைய வாழ்க்கை முறை என்பதை வாழ்க்கையில அவருடைய அந்த கடுஞ்சொல் என்னைக்கும் அவர்கிட்ட எதிர்பார்க்க முடியாது. முழுமையாக ஒரு பணிவு என்பது அவரிடத்துல நான் பார்த்த ஒன்று.
AVM Saravanan உடலுக்கு அஞ்சலி செலுத்திய பின்னர் பேசிய நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான், சரவணனின் மரணம் வேதனை அளிப்பதாக கூறினார்.
இந்த கலை நிறுவனத்தை தன்னுடைய பேராற்றலால் கட்டி காத்து மிகப்பெரிய படைப்புகளை, ஆகச்சிறந்த படைப்புகளை தமிழ் திரையுலகிற்கு தந்த பெருமகன் நம்முடைய ஐயா AVM Saravanan அவர்கள். அவர் இன்று நம்மோடு இல்லை என்பது பெருந்துயரம்.
இயக்குனர் மணிரத்னம், தென்னிந்திய நடிகர் சங்க தலைவர் நாசர், இயக்குனரும் நடிகருமான பாக்யராஜ், நடிகர் மோகன், பாடலாசிரியர் சிநேகன் உள்ளிட்டோர் AVM Saravanan உடலுக்கு அஞ்சலி செலுத்தினர். இயக்குனர் பேரரசுவும் அஞ்சலி செலுத்தினார். ஒரு நிறுவனம் எப்படி செயல்பட வேண்டுமென அனைவருக்கும் கற்றுக் கொடுத்தவர் சரவணன் என அனைவரும் புகழ்ந்தனர்.
வெற்றிகள் பெற்றோம். அவ்வளோ பல வெற்றிகளை அடுக்கியும் பொதுவெளியில் வரும்பொழுது கையை கட்டி ரொம்ப தாழ்மை பணிவோட அவர் காட்சி அளிக்கிறதே ஒரு பெரிய பாடம். ஒரு நிறுவனம் எப்படி இயங்க வேண்டும், எப்படி அமைக்க வேண்டும் என்றதுக்கு ஒரு பெரிய கல்லூரியாக அந்த ஏவிஎம் இருந்துகிட்டு இருக்கு.
எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த வரைக்கும் பொறுமையின் சின்னம் அப்படின்னு சொன்னோம்னா அது சரவணன் சார் முக்கியமான ஆளாக சொல்லணும். சத்தம் போட்டு சிரித்து கூட நான் வந்து பார்த்ததில்லை. அந்த அளவுக்கு ரொம்ப அமைதியாக இருப்பார். கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்ற அளவுக்கு பவித்திரமாக சினிமா தொழிலில் வந்து அவர் ரொம்ப நேசிச்சுட்டு இருந்தவர்.
அவ்வளோ சரளமாக பேசுவார், சிம்பிளாக இருப்பார். ஆனால் படம் எடுக்கிறது அவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணுவார். சொன்ன தேதியில் ஆரம்பிப்பார், சொன்ன தேதியில் ரிலீஸ் பண்ணுவார். அதான் இந்த ஏவிஎம் பேனருக்கு இருந்த மிகப்பெரிய பேரும். அதை அப்படியே காப்பாற்றிட்டு வந்தார்.
இவ்வளோ உயரத்தில் இருந்தாலும் எந்தவித ஆர்ப்பரிப்பும் எந்தவித ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் இந்த திரையுலகத்தில் இவ்வளோ அமைதியாக ஒரு மனிதர் வாழ முடியும்னா அதுக்கு இதுவரைக்கும் சொல்ல போனாலும் ஐயா சரவணன் ஐயா தான். இதுக்கப்புறமும் அந்த இடத்த யாராலையும் நிரப்ப முடியாது.
அன்னாடங்காட்சி உழைப்பாளிகள், தினக்கூலிகள் இவங்கெல்லாம் வந்து ஏவிஎம் படத்தை பார்த்தாங்கன்னா வெளியே வரும்போது ஒரு சந்தோஷம் போவாங்க. அந்த அவங்க அந்த படம் அவங்களுடைய களைப்பு உழைப்பு எல்லாத்தையும் தீர்த்துரும்.